நமது பக்கத்து நாடான சீனா இப்போது ஒரு போலி சூரியனை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு செயற்கை சூரியனை உருவாக்கியுள்ளது. நிஜ சூரியனை விட இந்த சூரியன் ஏழு மடங்கு அதிக வெப்பத்தை வெளியிடும் என சொல்லப்படுகிறது. Welcome to Vamsiga channel. இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் செயற்கை சூரியனை தயாரித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர சீனா முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. சீனா தயாரிக்கும் இந்த செயற்கை சூரியன் அணுக்கரு இணைப்பை அடிப்படையாக கொண்டதாகும். அதாவது இயற்பியலில் நியூக்ளியர் ஃபியூஷன் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் செயற்கை சூரியனை சீனா உருவாக்கியுள்ளது. இந்த சூரியனை அவ்வப்போது இயக்கி பார்த்து சீனா வெப்பநிலையை சோதித்துக் கொண்டிருக்கிறது. நூறு மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை செயற்கை சூரியன் தந்தாலும் அதை நீண்ட நேரத்துக்கு தொடர்ந்து தக்க வைப்பது பெரும் சவாலாக இருந்தது. கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செயற்கை சூரியன் நானூற்று மூன்று வினாடிகளுக்கு நூறு மில்லியன் டிகிரி வெப்பத்தை தொடர்ச்சியாக தந்தது. இந்த நிலையில் செயற்கை சூரியனை ஆயிரம் வினாடிகள் நேரத்துக்கு தொடர்ந்து நூறு மில்லியன் டிகிரி வெப்பநிலையை எட்ட வைத்து சீன விஞ்ஞானிகள் வெற்றி பெற்றுள்ளனர். இது செயற்கை சூரியனை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதில் முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. பூமியிலிருந்து நூற்று ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உண்மையான சூரியன் உள்ளது. உண்மையான சூரியனின் மையப்பகுதியே பதினைந்து மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பம்தான் கொண்டுள்ளது. இயற்கை சூரியனின் மையப்பகுதியே பதினைந்து மில்லியன் டிகிரி வெப்பத்தை தாண்டாத நிலையில் சீன விஞ்ஞானிகள் ஆயிரம் வினாடிகளுக்கு நூறு மில்லியன் டிகிரி வெப்பத்தை உருவாக்கியது பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. தென்கொரியாவும் இதேபோல ஒரு செயற்கை சூரியனை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சூரியனும் நூறு மில்லியன் டிகிரி வெப்பத்தை தந்துள்ளது. இந்த சூரியன் நாற்பத்தி எட்டு வினாடிகள் நேரத்திற்கு மட்டுமே இந்த அளவு வெப்பத்தை தந்தது. ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளும் செயற்கை சூரியனை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றன.